இன்று மே மாதம் ஆறாம் தேதி அஸ்வசும பெறுகின்றவர்களுக்கு மிக சந்தோஷமான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. காரணம், நீங்கள் எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. எனவே இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த காணொலிக்கு ஒரு லைக் பண்ணுறதோட நீங்கள் அஸ்வசும தொடர்பான ஏனைய கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அஸ்வசும மே மாதத்துக்கான கொடுப்பனவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றவர்களுக்கு காணொலியை பார்த்த பிறகு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். சரி, காணொலியை ஆரம்பிக்கலாம். நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஏற்கனவே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நான்கு மாதங்கள்லையும் இந்த அஸ்வசும கொடுப்பனவு எப்போ சிஸ்டத்துக்கு வரும், எப்போ உங்களோட பேங்க்குக்கு காசு வரும் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த குறிப்பிட்ட திகதிகளுக்குள்ளே வந்திருக்கு. அதே மாதிரி ஏப்ரல் மாதத்தில் நான் சொல்லியிருந்தேன், மே மாதத்துக்கான கொடுப்பனவு நான்கு அல்லது ஐந்து அல்லது ஆறாம் திகதிகளில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வசும மே மாதத்துக்கான பணம் உங்களுடைய அஸ்வசும கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தியாக வந்திருக்கிறது. ஆனால் சில பேருக்கான கொடுப்பனவு வந்து ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதை பேசுறதுக்கு முன்னாடி அஸ்வசும மே மாதத்துக்கான கொடுப்பனவு அஸ்வசும பெறுகின்றவர்களுக்கு தங்களுடைய கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. இது எப்போ பேங்க்கில் எடுக்கலாம் அப்படிங்கிறத இன்னும் சில தினங்களில் காணொலியாக உங்களுக்கு நான் தருவேன், அந்த செய்தியை ஆராய்ந்த பிறகு. எனவே எப்போ பேங்க்கில் எடுக்கலாம் அப்படிங்கிற தகவல்களை அறிந்து கொள்றதுக்கு இதுவரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அந்த செய்தியையும் ஆராய்ந்து எப்போ நீங்கள் பேங்க்கில் எடுக்கலாம் அப்படிங்கிற செய்தியையும் ஒரு காணொலியாக உங்களுக்கு தருவேன். எனவே எதிர்பார்த்து காத்துருங்க. இந்த அஸ்வசும மே மாத கொடுப்பனவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிலருக்கு வரவு வைக்கப்படலை, அவங்களுக்கு காசு கொடுக்கப்படாது. யாருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுத்துகிட்டு இருந்தாங்க தானே, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காசு எடுக்க முடியாது. அந்த ஐயாயிரம் ரூபாய் யார் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகரிக்கப்பட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டுச்சு தானே, அந்த நபர்களுக்கு இந்த மே மாதத்துக்கான கொடுப்பனவு வரவு வைக்கப்படலை. அதே போன்று இந்த ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாய் காசு எடுத்துகிட்டு இருந்தாங்க தானே, அவங்களுக்கும் இந்த அறிவித்தலின்படி ஏப்ரல் மாதத்தோடு கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்று பின்னர் ஐயாயிரமாக அதிகரிப்பு செய்யப்பட்ட வகையினருக்கும் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாய் பெற்றவர்களுக்குமான கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்தோடு நிறுத்தப்பட்டிருக்கிறது. மே மாதத்தில் அவர்களுக்கான கொடுப்பனவு வரவு வைக்கப்படவில்லை அப்படிங்கிற செய்தியினையும் உங்களுக்கு நான் பதிவு செய்து கொள்கிறேன். எனவே இந்த அஸ்வசும மே மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போ பேங்க்குக்கு வரும், எப்போ நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற தகவல்களை அறிந்து கொள்றதுக்கு தொடர்ந்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதே நேரம் அஸ்வசும கொடுப்பனவு சம்பந்தமான தகவல்களை அறிந்து கொள்கின்றவர்களுக்கும் மே மாத கொடுப்பனவு எப்போ வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொலியை வாட்ஸ்அப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.